Hi hello friends, welcome to Rani's official. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பழமையான ரெசிபி ஒன்று பார்க்க போறோம். என்னடா பழமையான ரெசிபின்னு இவ சொல்றாளேன்னு நினைக்காதீங்க. இது புதுமையான ரெசிபியை நான் ட்ரை பண்றேன். ஆனா இது பழமையான ரெசிபி தான். எங்க மாமியார் வந்து இதுல ரொம்ப ஃபேமஸ், நல்லா செய்வாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க செய்யற டிஷ்ல. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச டிஷ். இதுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு உங்ககிட்ட இப்ப காமிக்கிறேன். இப்ப வந்து நான் இது கம்பு மாவு எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு முன்னூத்தி ஐம்பது கிராம் மாவு. நம்ம கடையில பவுடரா நீங்க வாங்கினாலும் சரி, இல்ல முழு கம்பு வாங்கி நீங்க அரைச்சிக்கிட்டாலும் சரி, அது உங்க சௌரியம். இதை நான் வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இதை மாவா இட்லி மாவு பதத்துக்கு இது மாதிரி கரைச்சிக்கோங்க. கட்டி இல்லாம நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் வந்து எங்க ஊர் சைட்ல நாங்க தெலுங்குல சொல்லுவோம். தெலுங்குலனா தத்தியல் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா தமிழ்ல வந்து நாங்குள் அப்படின்னு சொல்லுவாங்க. இத இதை வந்து நான் இந்த மாதிரி இடியாப்ப உலக்குல போட்டு செய்யற டிஷ் தான் இது. இதை நான் இப்ப செஞ்சு எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒரு இட்லி பாத்திரத்துல ஃபர்ஸ்ட் தண்ணி வச்சிடுங்க. தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே இது ஆக்சுவலா இட்லி மாதிரி ஊத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம இடியாப்ப உலக்குல போட்டு பிழிய போற டிஷ். நான் இட்லி மாதிரி ஊத்தும் போது காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்ப நம்ம எடுத்து வச்ச கம்பு மாவை வந்து நான் இந்த மாதிரி இட்லி மாதிரி ஊத்தி இருக்கேன். இப்ப இட்லி பாத்திரத்துல உள்ள தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இதை தூக்கி உள்ள வச்சு நல்லா வேக வச்சிடணும். நம்ம இட்லி வேக வைப்போம்ல, அதே மாதிரி தான் வேக வச்சுட்டு என்ன செய்யலாம்னு நான் காமிக்கிறேன். அவ்வளவுதான், மூடி போட்டு வேக வச்சிடலாம். அவ்வளவுதான். இப்ப நம்ம ஊத்தி வச்ச இட்லி வெந்துருச்சான்னு பாத்திரலாம். நல்லா வெந்துருச்சு. இப்ப நம்ம இதை இறக்கிடலாம். அவ்வளவுதான். நம்ம ஊத்தி வச்ச கம்பு இட்லியை வந்து நான் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இது இதை வந்து கொஞ்சம் லைட்டா, ரொம்ப ஃபுல்லா ஆறக்கூடாது, லைட்டா ஆறணும். ஆறினோடனே எடுத்து நம்ம இடியாப்ப உலக்குல சேர்த்து பிழிஞ்சிடலாம். நான் பிழியும் போது காமிக்கிறேன். இப்போ வந்து இட்லி ஆறிடுச்சு ஓரளவு. இதை ஃபுல்லாவே நம்ம அந்த இடியாப்ப உலக்குல சேர்த்துக்கலாம். இது மாதிரி எடுத்து நல்லா அமுக்கியே சேர்த்துக்கலாம், இது ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துருங்க உள்ள. இப்ப நம்ம பிழிஞ்சிடலாம். இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்ப அருமையான கம்பு தத்தியல் ரெடி ஆயிடுச்சு. அதான் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே தான் எங்க ஊர் சைடு தத்தியல்னு சொல்லுவாங்க, இல்ல நாங்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து நூடுல்ஸ் மாதிரி இருக்குது. இதை வந்து நான் சிக்கன் குழம்போட நான் இதை பரிமாறி இருக்கேன். இதை நீங்க உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஹெல்த்தியான ரெசிபியும் கூட இந்த கம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ராணிஸ் அபீசியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ராணிஸ் அபிஷியல். பை.